Welcome P T N cinema. இசையமைப்பாளர்கள் என்பது மிக சிறந்தவர்கள். இவர்கள் விவாகரத்து பெற்ற இசையமைப்பாளர்கள் வரிசை பட்டியலை நாம் பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக டி இமான். இவர் இரண்டாயிரத்தி எட்டு மோனிகா என்ற பெண்ணை திருமணம் செய்தார். பத்து பதிமூணு ஆண்டுகளாக இவர் சினிமா வாழ்க்கையிலும் இசையிலும் மிக சிறப்பாக வாழ்க்கை தரம் போய் கொண்டிருந்தது. சில காரணங்களால் டி இமான் மோனிகா இருவருமே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவாகரத்து பெற்றுக் கொண்டார். சில பிரச்சனைகள், சில காரணங்கள், குடும்ப சில இன்னல்களின் காரணமாக சிவகார்த்திகேயன் மூலமாக இருவருமே பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மோனிகா, டி இமான். இரண்டாவதாக ஜி வி பிரகாஷ், பாடகி சைந்தவி. இவர்கள் இருவருமே இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். இருவருக்குமே நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு காதல் இருந்தது. இவர் திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் கழிந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவாகரத்து பெற்றுக் கொண்டார்கள். இவர் வாழ்க்கையிலும் சில இன்னல்கள், சில பிரச்சனையாக சில நடிகர் ஜி வி பிரகாஷ், பாடகி சைந்தவி பிரிந்து கொண்டார்கள். சில நடிகர்கள் காரணமாக விவாகரத்து பெற்றார்கள். அடுத்ததாக இசை யானி ஏ ஆர் ரஹ்மான். இசையில் உலகங்களை உலுக்கி போடும் அளவுக்கு மிக பிரபலமானவர். இருபத்தொன்பது ஆண்டுகளாக திருமண திருமண வாழ்க்கையை முறித்துக் கொள்கிறேன் என்று ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் சாயா பானு, ஏ ஆர் ரஹ்மான் அவர் மனைவிகள் இருவருமே எங்கள் மன வாழ்க்கையில் சில இல்லற கசப்புகள், சில மனக்கசப்புகள் இருப்பதால் நாங்கள் இருவருமே பிரிந்து வாழ்கிறோம் என்று ஒரு வாரம் முன் தன் வாழ்க்கையை முறித்து கொண்டார்கள். ஏ ஆர் ரஹ்மான் என்ற மிக சிறந்த ஒரு மனிதனை எல்லோருக்குமே பிடிக்கும் மிக சிறந்த ஒரு இசையமைப்பாளர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர்கள் விவாகரத்து பெற்றதை நாம் பார்த்தோம். இசை அமைப்பாளர்கள் விவாகரத்து பெற்றதிலே மிக சிறந்த இசையமைப்பாளர் A R Rahman, G V Prakash, T Imman. இவங்க மூன்று பேருமே விவாகரத்து ஆகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.